மதுரை மீனாட்சி ஆலய கம்பத்தடி மண்டபத்தில் அருளும் வீரபத்திரருக்கு இந்த பிரார்த்தனை விசேஷமாக செய்யப்படுகிறது. வீரபத்திரர் தேர் வாகனத்தில் விருப்பமுடன் சஞ்சாரம் செய்வதாக ஐதீகம். அவரது தேரை வைதிகத் தேர் என புராணங்கள் குறிப்பிடுகின்றன. சரப புராணத்தில் வீரபத்திரமூர்த்தியே சரபராக மாறி நரசிம்மரை சாந்தப்படுத்தினார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐப்பசி மாத வளர்பிறை அஷ்டமி மகா அஷ்டமி என்று அழைக்கப்படும். அன்று தும்பைப்பூ, நந்தியாவட்டைப்பூ, மல்லிகை போன்ற வெண்ணிற மலர்களால் வீரபத்திரரை அர்ச்சித்து வெண்பட்டு சாற்றி வழிபட அவரது திருவருள் கிட்டும். தட்ச யாக சம்ஹாரமான திருப்பரியலூரில் ஈசன் அகோர வீரபத்திர மூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். கும்பகோணம் மகாமக தீர்த்தத்தில் கலக்கும் கங்கை முதலிய புண்ணிய நதிகளுக்குக் காவலாக கங்கை வீரபத்திரர் எழுந்தருளியுள்ளார். சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலுள்ள அனுமந்தபுரத்தில் வீரபத்திரர் அருள்கிறார். முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.